ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா திருவள்ளூருக்கு சென்ட் பண்ணுறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து மதர் பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 31 பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டங்சூரியா ரெட்டு பலா வந்து மதர் பிளான்ட் ரெண்டு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளான்ட் எவ்வளோ குவாலிட்டியாக, எவ்வளோ புஷ்ஷியாக, சூப்பராக, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். டங்சூரியா மதர் பிளான்ட் ரெண்டு பிளான்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா all season Vietnam jack fruit mother plant ஒரு பிளான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரி ஒன் சாத்துக்குடி வந்து ரெண்டு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ வியட்நாம் மால்டா ஆரஞ்சில் ரெண்டு பிளான்ட்டு. அப்புறம் அபியூ fruit, rambutan fruit, Nagpur orange, rose plants. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டில் ஃபைவ் பிளான்ட்ஸு. அதுக்கப்புறம் கிரேப்ஸில் ஒரு டூ பிளான்ட்டு. ஆல் சீசன் ஜாக் ஃப்ரூட்டில் ஸ்மால் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளை போமியோ கிரானட், அதில் ஒரு பிளான்ட்.